Hi everyone,
Hello friend, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
welcome back to our channel Pinky.
And Oliver?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வீடியோ போட்டு. அதுவும் இல்லாமல் ஷார்ட்ஸ் தான் போட்டுட்டு இருந்தோம், அதுவும் எப்பயாவது தான் போட்டுட்டு இருந்தோம். இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு போடுறதுனால எனக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து யூடியூப்ல இருந்து ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கிட்டோம்.
I'm not.
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கின உடனே அவங்க வந்துட்டு ட்ரீட் வே ட்ரீட் வே நாங்கள்.
<laughs>
நான் சொன்னேன் இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோ போட்டுருவோம், அதுக்கப்புறம் மட்டும் ட்ரீட்டோ என்னமோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ எப்படி நாங்கள் யூடியூப்ல சேலரி வாங்கினோம், என்ன எவ்வளோ வாங்கினோம், அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். எங்களுக்கு அட்வைஸ் தேவைப்படும், நான் அந்த கேள்விகளும் கேட்பேன். ஸோ கடைசியில் எங்களுக்கு அட்வைஸும் கொடுங்க, ஓகேவா? அந்த கேள்வியெல்லாம் நான் கடைசியில் கேட்பேன் உங்ககிட்ட தான். ம்
ரொம்ப happy and நன்றி for subscribing.
S, First வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, ஓகேவா? ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ண அந்த டைமில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் அந்த டைம்லலாம் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன் இன்னமுமே. அதை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன். அது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் வந்து ஸ்க்ரோல் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ரெஃப்ரெஷ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்களா, ரெண்டு சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். வியூஸ் வருதா, லைக் வருதா, கமெண்ட் வருதா அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த டைம் போய் இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபிஃப்டி கே வரப்போகிறோம்.
Yeah, now I can understand why you're talking. You're keeping scrolling, checking, subscribing, views, views.
Yeah, we are going to hit fifty K.
Yeah, yeah, amazing.
Fifty thousand, ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் வந்து வரப்போகிறோம். இப்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடுவோம். என்னோட கோல் என்னன்னா இந்த வருஷத்துக்குள்ளே அட்லீஸ்ட் ஹண்ட்ரடாவது வந்துடணும் அப்படின்றது தான். ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் வந்துட்டேன் அப்படின்னா நான் அந்த சில்வர் பட்டன் வாங்கிடுவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Please.
As they are seeing, like you are celebrating.
ம்
Eh? They can see the mood. After that, you're gonna do what?
so
Dance.
So எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் தான் வீடியோஸ் பார்க்குறீங்க. வீடியோஸ் நாங்கள் போடலை அப்படின்னா வந்து கேட்குறீங்க, ஏன் வீடியோஸ் போடலை அப்படின்னு கேட்குறீங்க. இன்ஸ்டாகிராமில், கமெண்ட்ஸில், வாட்ஸ்அப்பில் எல்லாரும் வந்து எங்களுக்கு வந்து ஏன் போடலை போடலை கேட்குறீங்க. வீடியோஸ் போட்டால் நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணி பார்க்குறீங்க, வியூஸ் உங்களால் தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறாங்க. சில பேர்லாம் சொல்கிறாங்க, அக்கா நான் மட்டும் இல்லைக்கா, என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் நான் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண வச்சுட்டேன்க்கா அப்படின்றாங்க. லைக் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் இந்த சம்பளம் வந்ததுக்கு காரணமே உங்களால தான். அதுக்காக ரொம்ப நன்றி. வளவலான்னு பேசிக்கிட்டே இருக்கியம்மா, அந்த கவரை தான் திறந்து காமியேன்றது எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஸோ கவரை திறந்து காமிச்சிடவா?
N T.
So கவர்லலாம் வரலங்க, எங்களுக்கு போஸ்டெல்லாம் வரல. எங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி எப்படி சென்ட் பண்ணலாம் இந்த மெத்தட்லன்னு. நான் வந்து அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருந்தேன். அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
For our security, the money is at the bank.
ம் ஸோ அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னு கேட்குறீங்களா? இவ்வளோ மூணு மாசமா நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து போ நாங்கள் இந்த சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மூணு மாதம் தான் தான் ஒழுங்காக போடுறோம். இப்போ மூணு மாசமா நாங்கள் போட்ட வீடியோஸ்க்கு வந்துட்டு இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்திருக்கு. எல்லாம் உங்களால தான், ரொம்ப நன்றி. இப்போது எங்களுக்கு என்ன ஒரு ஒரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கோரிக்கைனா, இந்த பதினஞ்சாயிரம் இருக்குல்ல, நாங்கள் இப்போ மாதம் மாதம் வர்ற சம்பளத்தில், அதாவது யூடியூப்லேருந்து வர்ற சம்பளத்தில் இவ்வளோ அப்படின்னு சொல்லி எடுத்து உங்களுக்கே, அதாவது தேவையுள்ளவங்களுக்கே நாங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம்.
மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
ஏன்னா நான் வந்து You Tube ஸ்டார்ட் பண்ணதே வந்துட்டு எதனால அப்படின்னா உங்களால தான். ஏன்னா நீங்கள் வந்துட்டு மற்றவங்க மேலே எப்படி நீங்கள் பாசம் காட்டுறீங்க, எப்படி அவங்கள வந்து ஒரு உங்கள் வீட்டு பிள்ளையா பார்க்குறீங்க அப்படின்றத வந்து நான் மற்ற யூடியூப் சேனலில் பார்த்து நான் வந்து எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். அது வந்து எனக்கும் வேணும்னு சொல்லி தான் நான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். I started because of like you know to get love from people, that's what I'm saying. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நான் பார்க்குற மற்ற யூடியூப் சேனல்ஸ் வந்துட்டு நான் ரொம்ப அதிகமாக பார்க்குறவங்களாம் வந்துட்டு யூடியூப்லேருந்து வர்ற காசை எடுத்து அதில் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கே கொடுக்குறாங்க, மக்களுக்கே. அது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
Mm-hmm.
ஸோ நான் அது வந்து பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணமும் கூட, எங்களோட எண்ணமும் கூட, அவர் தாட்.
I'm grown, I'm good.
ஸோ அதான் வந்துட்டு நாங்கள் என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னா, இனி மாதம் மாதம் வர்ற காசுலேருந்து, யூடியூப் காசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் அந்த நம்ம ஊர் காசுக்கு எடுத்து உங்களுக்கே வந்து நாங்கள் கொடுக்கணும், ஆனால் தேவை உள்ளவங்கள பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா இப்போது ரீசண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களோட சேட் வந்துட்டு நான் சைடில் போடுறேன். என்னன்னா ஒரு அக்கா வந்துட்டு, என்னோட அக்கான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஒருத்தவங்க வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் பேசினதுக்கப்புறம் தெரிஞ்சது அவங்க அக்கான்னு. ஒரு அக்கா வந்துட்டு எனக்கு வந்து பழைய ட்ரெஸ் இருந்தால் கொடுப்பீங்களாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இந்தியாவிலேருந்து. நான் வந்து எனக்கு அது பார்த்த உடனே எனக்கு கஷ்டமாயிருச்சு. பழைய ட்ரெஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட இல்லை, ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் யூஸ் பண்ணுறா. ஆனால் எனக்கு அந்த மெசேஜ் பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நான் இங்கே படிக்க வந்த சமயத்தில் வந்துட்டு நான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது வீட்டிலேருந்து காசு வரும். பட் ஆனால் பத்தாது அந்த டைமில் எனக்கு. நான் என்ன பண்ணுவேன், இங்கே வந்து பழைய ட்ரெஸ்ஸு வந்து வாஷ் பண்ணி த்ரிஃப்ட் ஸ்டோர், அதாவது பழைய ட்ரெஸ்லாம் விற்பாங்க, அந்த கடையில் விற்பாங்க. ஸோ அங்கேருந்து நான் வாங்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அவங்க அப்படி கேட்ட உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஏன் அவங்களுக்கு பழைய ட்ரெஸ் கொடுக்கணும், நம்ம வந்து புது ட்ரெஸ்ஸாகவே வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி நான் வாங்கி அனுப்புறேன்னா அந்த அக்கா நம்பவே இல்லை ஃபஸ்ட்டு. உண்மையாக தான் சொல்கிறீங்க, வாங்கி அனுப்புவீங்களா அப்படி கேட்டாங்க. அப்புறம் ஆமாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க அட்ரஸ் வாங்கி அவங்களுக்கு வந்து புது ட்ரெஸ் அனுப்பியிருந்தேன். அவங்க வந்து ரொம்ப, அதாவது நாலு ட்ரெஸ் அனுப்பியிருந்தேன் வாங்கி, அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீடியோ கூட எனக்கு வந்து எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அவங்க வீடியோவை எனக்கு யூடியூப்ல போட மனசு வரல, ஏன் எனக்கு தெரில, எனக்கு மனசு வரல. அதான் நான் வந்துட்டு சரி அந்த சேட்ஸ் வந்துட்டு நான் இதில் போடுறேன், அவங்களோட இது அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இதே மாதிரி சந்தோஷம் வந்துட்டு எத்தனையோ பேருக்கு தேவையுள்ளவங்க இருப்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களால் இப்போது நாங்கள் வளர்ந்து இப்போ தானே நாங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம் யூடியூப்லலாம். ஸோ அதனால வந்துட்டு எங்களால் நிறைய அள்ளி கொடுக்க முடியல, எங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் ஆசை. ஏன்னா இப்போ எங்களுக்குமே இப்போ தான் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம், இனிமேல் எங்கள் லைஃபும் இருக்குது, எங்களுக்கும் லோனு இதெல்லாம் இருக்குது, அதையும் நாங்கள் வந்து இது பண்ணணும், மேனேஜ் பண்ணணும். ஸோ கொடுக்கணும்னு ஆசை எங்களுக்கு. ஆனால் இப்போதைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம். இனி வந்து ஃப்யூச்சரில் எங்கள் யூடியூப் சேனல் வந்து பெரிய பெருசாக வரும்போது உங்கள் தயவில், ஓகேவா, உங்கள் தயவில் வந்து பெருசாக வரும்போது நாங்கள் கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை தான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு. ஏன்னா யாருமே அதை டிசர்வ் பண்ணல, அதான் ஆசை. ஆனால் எங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இப்போ போலாண்டில் இருக்கோம். So we are both are in Poland. எப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது யார் வந்து உண்மையாகவே தேவை உள்ளவங்க தான் எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்குறாங்க ஹெல்ப் பண்ணுங்க, இமெயில் பண்ணுறாங்க. எனக்கு வந்து சில பேர்கிட்ட நான் வந்து சொல்கிறேன் இந்த மாதிரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு. மெடிக்கல் பில்லாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும். ஒரு அக்காலாம் வந்துட்டு என்கிட்ட மாதம் மாதம் வந்து அவங்க கேன்சர் ட்ரீட்மெண்ட் கேட்டாங்க. சரி நான் தரேன்க்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நாளில் சுத்தமாக கான்டாக்டே இல்லாமல் போயிடுச்சு, ஏனே தெரில. அதே மாதிரி இன்னொருத்தவங்களும் அப்படிதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும். அதுவும் முடியலை, ஏன் தெரில. ஏன்னா நான் எப்பயுமே வந்து கடவுள்கிட்ட ஏசுப்பாட்ட வந்து ப்ரேயர் பண்ணுவேன், இந்த மாதிரி நான் கொடுக்குறது வந்து எங்ககிட்டயே இல்லை, நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னும் போது அது வந்து தேவையில்லவங்களுக்கு போகணும். யாரும் வந்துட்டு எங்களை ஏமாத்துற மாதிரி வந்தாங்கன்னா எங்களை விட்டு அந்த இதுவே இல்லாமல் போயிடணும்னு தெரில, அது எதனால் அப்படின்னு.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து நீங்கள் அப்பாவா அம்மாவா அண்ணனா அக்காவா தங்கச்சியா தம்பியா எல்லாருமாவும் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே ஐம்பதாயிரம் பேர் வர ஆரம் வர போறீங்க இவ்வளோ பெரிய ஃபேமிலியில். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் என்ன பண்ணலாம். இப்போ ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காசை நாங்கள் மந்த்லி எப்படி வந்து உங்ககிட்ட தேவையில்லை உங்களுக்கு நாங்கள் எப்படி சேர்க்கறது அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு வந்து எல்லா என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில பேரோட முகத்தில் சந்தோஷம் வர்றதுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழேயே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள் நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதையும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஓகே இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நாங்கள், ஏன்னா இப்போ நாங்கள் இந்தியாவில் இருந்திருந்தோம் அப்படின்னா நாங்களே நேராக போய் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கிறதுனால அது வந்து கஷ்டம் எங்களுக்கு வந்து. அதுதான் வந்து டவுட்டாக இருக்குது, எப்படி அவங்க கரெக்டாக இது பண்ணுறது எனக்கு புரி அதாவது இப்போது ஸ்கூல் ஃபீஸு இல்லை மெடிக்கல் பில் அப்படின்னா இது ரிசிப்ட் காமிங்க நாங்கள் வந்து பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் சம்டைம்ஸ் அதையும் ஃப்ராட் பண்ணி அனுப்புனாங்கன்னா அதுவும் வந்து எனக்கு யோசனையாக இருக்குது. எப்படி பண்ணுறதுனே தெரில. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பண்ணணும்னு ஆசை, ஆனால் அது எப்படி பண்ணுறதுன்னு தெரில. ஸோ கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதுதான் வந்து இப்போ எங்களோட ஒரு பெரிய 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 கோரிக்கை. ஓகேவா? பத்து நிமிஷம் நிதா நிறு நிறுத்தாமல் பேசிட்டேன்ல நான். ஸோ இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி. ஆனால் இதே காசு தான் அடுத்தடுத்து வருமானு தெரியாது, ஏன்னா வியூஸ் பொறுத்து தான். என்னோட ஒரு கோல் என்ன அப்படின்னா சீக்கிரமாக இந்த ஐம்பதாயிரம் பேர் வந்துடணும். ப்ளீஸ் எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு போறீங்க. நான் இவங்க வீடியோலாம் வந்து one million subscribers sorry one million views கூட வந்திருந்தது. ஆனால் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை.
Now I understand.
So please subscribe பண்ணுங்க வீடியோஸ்க்கு. அதுக்கப்புறம் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலுக்கு. பைத்தியம் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு, வீடியோஸ் பாருங்க. எனக்கு வந்து வீ நாங்கள் எங்கள் சேனல் வளர்றதும் இல்லாமல் உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. இந்த வருஷத்துக்குள்ளே நான் வந்து ஹண்ட்ரட் கே வரணும், அதாவது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். ப்ளீஸ் எல்லாரும் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. Please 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 please.
Yes.
ஓகேவா? அப்போதான் நான் வந்துட்டு இந்த சில்வர் பட்டன் இருக்கும்ல, அதை நான் பார்த்தே ஆகணும், டச் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தில் இருக்கேன் நான். ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே நடக்கணும். ஸோ சீக்கிரமாக எனக்கு வந்து பண்ண வச்சுருங்க. ஓகேவா?
Yes.
பாவம் இவங்க He didn't understand anything. He was just uh, seeing, looking at me.
Yeah, I was just speaking some word, but I didn't put it. But I, I know what you're talking about. So yeah.
நாங்கள் என்ன பேசுகிறோம் அப்படின்றத முன்னாடியே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரியும். அதனால அவங்க வந்து அப்படியே உட்காந்துட்டு கவனிச்சிட்டு இருக்காங்க.
So we need people to subscribe and also watch watch our videos.
Also to comment that how we can give people.
Yes, because uh, the income gonna come from You Tube. That is the one we're gonna use to help people who are in need. Because for us, we are not like <laughs> very rich to support, but we can use that way.
Hmm
We can use this channel to support the people.
yeah
Okay.
hmm thank you so much.
Okay.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Thank you.
Bye.
Bye.